சார் ப்ளீஸ் சார், ஒரு சின்ன ரெக்வஸ்ட். எனக்கு அவசரமா மூணு இட்லியும் ஒரு வாட்டர் பாட்டிலும் வேணும் சார்.
முப்பத்தாறு ரூபா கொடுங்க தம்பி.
சார் என்கிட்ட பணம் இல்லை சார். ஒரு அரை மணி நேரத்தை நான் கொண்டு வந்து கொடுத்துட்றேன் சார். ப்ளீஸ் சார், ப்ளீஸ் கொடுங்க சார்.
என்னையா கிண்டலா? முன்ன பின்ன உன்னை பார்த்ததே இல்ல, உன்னை யாருன்னே தெரியாது, கடன் கேட்கிறியா வந்து? போயா.
சார் என் பேரு ராமு சார். சினிமால ப்ரொடக்ஷன் மேனேஜரா வேலை பார்த்துட்டு இருக்கேன் சார். இங்க பிள்ளையார் கோயில் பக்கத்துல கணேசன் இருக்கார்ல, நாகரா பிளேயர், அவருக்கு கூட என்ன நல்லா தெரியும் சார்.
எனக்கு அவரெல்லாம் தெரியாதியா, போயா, போய் கூட்டு வா போ.
சார் சார் அதுக்கெல்லாம் இப்போ நேரம் இல்லை சார். ப்ளீஸ் சார், மூணு இட்லியும் ஒரு வாட்டர் பாட்டில் மட்டும் கொடுங்க சார். அங்க என் பொண்டாட்டி பசியோட இருக்கா sir. Please sir, please sir கொடுங்க சார்.
யோ இப்ப போறியா இல்லையா?
சார் எனக்கு இப்பதான் சார் கல்யாணம் ஆச்சு. இங்கதான் பக்கத்துல பார்க்ல என் ஒய்ஃப் பசி மயக்கத்துல இருக்கா சார். ப்ளீஸ் சார் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார். என் பொண்டாட்டி முத முறையா பசிக்குதுன்னு கேக்குறா சார். ப்ளீஸ் சார், தயவு செஞ்சு கொடுங்க சார்.
யோ என்னைய கதை சொல்லிட்டு இருக்க, போயா.
சார் டென்ஷன்ல இதை நான் மறந்துட்டேன் சார். சார் இதை வச்சுக்கிட்டு மூணு இட்லியும் ஒரு வாட்டர் பாட்டில் கொடுங்க sir, please sir.
என்னையா அது
Sir gold ring sir, ஒரு பவுன் சார். இதை வச்சுக்கிட்டு கொடுங்க சார், ப்ளீஸ் சார்.
கவரிங்க? என்னையா ஏமாத்த பாக்குறியா?
ஐயோ சார் இல்ல சார், ஒரிஜினல் கோல்டு சார். முத்திரை கூட இருக்கு பாருங்க பாருங்க.
திருடிட்டு வந்திருக்கியா? ஏயா எவனாவது முப்பத்தாறு ரூபாய்க்கு ஒரு சவரன் மோதிரத்தை தருவானையா?
என்ன போலீஸ்ல மாட்டி விட பாக்குறியா? ஒழுங்கா இங்கிருந்து போயிடு. இந்தா.
சார் சார், இது எங்க அப்பா எனக்கு வாங்கி கொடுத்தது சார். ஊர்ல பில்லு கூட இருக்கு சார். உங்க காலில் வேணா விழுறேன் சார், தயவு செஞ்சு கொடுங்க sir.
ஏய்,
Sir please sir, sir please sir.
இப்ப போறியா? சுடுதண்ணி பிடிச்சு மூஞ்சில ஊத்துவா.
யோ, மனுஷன் தானே நீ? மனசாட்சி இல்ல உனக்கு? அங்க என் பொண்டாட்டி பசி மயக்கத்துல இருக்கா தானே உன்கிட்ட கேக்குறேன். முப்பத்தாறு ரூபா உன் அக்கா தங்கச்சிக்கு நீ செலவு பண்ண மாட்டியா? சும்மாவா கேக்குறேன்? ஒரு சவரன் மோதிரத்தை கொடுத்துட்டு தானே கேக்குறேன். யோ, ஜெயிக்கிறையா? சினிமால ஜெயிக்கிறேன். ஜெயிச்சு ப்ரொடியூசர் ஆகி இந்த பில்டிங்கை நான் விலைக்கு வாங்குறேன். என் பொண்டாட்டி பேர்ல வாங்குறேன். பாக்குறியா? பாக்குறியா நீ? ஒரு இட்லி கேட்டா கொடுக்க முடியல உன்னால. இல்ல நம்பிக்கை வேணியா? மனுஷனா நம்பிக்கை வேணும். அப்படி என்ன காசு உனக்கு பெருசா?
தம்பி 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 இருக்கு தம்பி, இருங்க இருங்க தம்பி. முதல்ல முதல்ல மோதிரத்தை கையில போடுங்க, போடுங்க தம்பி, சொல்றேன்ல போடுங்க.
சார் சார், அங்க என் பொண்டாட்டி idli sir, water bottle water bottle கொடுக்க சொல்லுங்க சார். ஒரு இட்லி.
நான் சொல்றேன் நான் சொல்றேன் தம்பி, நான் சொல்றேன். முதலாளி, இவரு எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர் தான். இவர் என்ன கேட்கிறாரோ அதை கொடுங்க, நான் பணம் தர்றேங்க. ஆ,
அண்ணே அண்ணே, மூணு இட்லிண்ணே, ஒரு வாட்டர் பாட்டில் தாங்கண்ணே ப்ளீஸ். கொஞ்சம் சீக்கிரம் தாங்கண்ணே. சீக்கிரம் சரி, கொஞ்சம் சீக்கிரம் கட்டுங்க தம்பி.
தண்டபாணி, யார் அந்த பையன்?
தெரிஞ்சவன் தான் முதலாளி, ரொம்ப நல்ல பையன். இவனுக்கு இன்னும் கல்யாணமே ஆகலைங்க. பொண்டாட்டிங்கிறான், பசிங்கிறான், எனக்கு ஒண்ணுமே புரியல.
இங்கதான் பக்கத்துல பார்க்கல தான் அவன் பொண்டாட்டி இருக்கான்னு சொல்றானே.
அப்படியா?
ஆமையா.
இவனுக்கு திடீர்னு எங்கிருந்து பொண்டாட்டி முளைச்சா?
கொடுங்க, தண்ணி பாட்டில் கொடுங்க, தண்ணி பாட்டில். தேங்க்ஸ்ங்க, தேங்க்ஸ்ண்ணே சார், ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி.
ஆ ஆ ஆ இருக்கட்டும் தம்பி.
எப்போ thanks sir, thank you. Sorry madam sir, தண்ணி குடிங்க, விக்கல் நின்றோம்.
உங்களை யாரோ நினைக்கிறாங்க மேடம், அதான் விக்கல் எடுக்க மாட்டேங்குது.
யாரும் இல்ல, என் தங்கச்சி கயல் தான் நினைக்கிறா. அப்பாவும் என்னை திட்டிக்கிட்டே நினைச்சுக்கிட்டு இருப்பாரு. பாவம் சார், என் மேல இருக்கிற கோபத்துல அவங்க ரெண்டு பேருமே சாப்பிட்டுருக்க மாட்டாங்க.
மேடம், முதல்ல தண்ணி குடிங்க, அப்புறமா பேசுங்க ப்ளீஸ்.
கயல் பாவம் சார், சின்ன பொண்ணு, அவ குழந்தை மாதிரி. நான் இல்லாம அவ சாப்பிட கூட மாட்டா, பசியில இருப்பா.
மேடம், கையில பாத்துக்க உங்க அப்பா தான் இருக்கார்ல, கவலைப்படாதீங்க. நீங்க முதல்ல சாப்பிடுங்க ப்ளீஸ்.
சார், நீங்க சாப்பிடல? உங்களுக்கு பசிக்கலையா?
இல்ல மேடம், எனக்கு பசிக்கல மேடம், நீங்க சாப்பிடுங்க.
நிஜமாவே பசிக்கலையா?
ஆமா, எனக்கு பசிக்கல, பட் ஒரே டென்ஷனா இருக்கு, பதட்டமா இருக்கு. என் மேலே எனக்கு கோ கோமா வருது மேடம்.
ஏன் சார், ஏன் சார் அழறீங்க?
கத்திர அளவுக்கு எனக்கு அறிவு இல்லை, மெச்சூரிட்டி இல்லை. அவன் நிறைய யோசிப்பான், கண்ட்ரோல் பண்ணிக்குவான். எனக்கு அதெல்லாம் தெரியாது, நான் உணர்ச்சி வசப்படுவேன். உங்களை திடீர்னு கல்யாணம் பண்ணி எப்படி பார்க்கல உட்கார வச்சா. Sorry sorry madam, I very sorry. ஒரு செகண்ட்ல உங்க கழுத்துல தாலி கட்டி இப்ப எப்படி உங்களை அனாதை ஆக்கிட்டு.
சார், நான் அனாதை இல்லை சார், அதான் நீங்க இருக்கீங்களே.
அப் இன்னும் ஒரு இட்லி இருக்கு சார். நீங்க வேணா. அப் வேணா, இட்லி ரொம்ப டேஸ்டா இருக்கு சார். ரொம்ப thanks sir. உங்க ஊருக்கு போனா உங்க அப்பாவும் திட்டுவாரா சார்?
இல்ல, திட்ட மாட்டாரு, ஆனா திட்டுவாரு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை மேடம், நான் பாத்துக்கிறேன்.
ம் சார், நீங்க என்ன வேலை பார்க்குறீங்க?
சினிமாவில் ப்ரொடக்ஷன் மேனேஜரா இருக்கேன் மேடம்.
மேனேஜர் தெரியும், அது என்ன சார் ப்ரொடக்ஷன் மேனேஜர் அப்படின்னா என்ன சார்?
அப்படின்னா இது தயாரிப்பு நிர்வாகம்.
சினிமா படம் தயாரிப்பாங்களே அதுவா சார்?
ஆ இல்லை, அது தயாரிக்கும் போது அவங்களுக்கு உதவியா இருக்கிறவங்க. அது எப்படின்னா வந்து நாங்கள் தான் ப்ரொடியூசருக்கும் டைரக்டருக்கும் ஒரு பாலம் மாதிரி, அதாவது ஒரு பிரிட்ஜ் அந்த மாதிரி.
ஆ, பிரிட்ஜா? ஒன்றும் புரியல சார். சம்பளம் எவ்வளோ இருக்கும் சார்? சாரி சார், ஆம்பளைங்க கிட்ட சம்பளம் எவ்வளோன்னு கேட்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல.
பரவாயில்ல மேடம், பரவாயில்ல, வேலையே இல்லை. சம்பளத்தை போய் நான் என்னன்னு சொல்றது.
உங்க ஊர் எது சார்?
அரியலூர் பக்கம் மேடம், கீழப்பலூர்னு ஒரு வில்லேஜ்.
ஓ அப்படியா சார். உங்க முழு பேரும் ராம் தானா?
இல்லை, என் பேரு சீதாராமன். கதிர் தான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா ஸ்டைலா ராம்னு வச்சுக்க மச்சான்னு சொன்னான்.
ஏன் முழு பேரு மலர்விழி சார்.
வாமா பாரதி.
எங்கப்பா அவங்க?
அது உள்ளதான் மாப்பிள்ள இருக்காங்க.
ஆமா, எங்க இருக்காங்க ரெண்டு பேரும்?
வாங்க வாமா, வா, வாங்க வாங்க. மாப்பிள்ள, என்ன கொடுமை மாப்பிள்ள இது?
குடிங்க.
பாரதி, எதுக்குமா இப்படி ஒரு அவசர கல்யாணம்? சின்ன சிறுசுங்க கல்யாணம் பண்ண கோலத்தோட பார்க்கில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இது கூட வேதனை இல்லம்மா. பாவம் அந்த பொண்ணுக்கு பசியா. ராமு தம்பிக்கிட்ட காசு இல்லை போல் இருக்கு. தம்பி எதிர்த்து ஹோட்டலுக்கு வந்து கெஞ்சினதை பார்த்ததுமே என் மனசு அப்படியே கலக்கி போயிடுச்சுமா.
இல்லை, அவங்க மலர் வீட்டுக்கு தான் போனாங்க. இப்போ ஏன் பாவம் பார்க்கில்? இது எல்லாமே தேவிக்காக தான் அந்த கஷ்டத்தில் அவங்க சகிச்சிட்டு இருக்காங்க.
மாப்பிள்ள, சோமுவை பத்தி உங்களுக்கு தெரியாதுல்ல? இப்படி நடந்ததுக்கு அப்புறமும் சோமு வீட்டுக்குள்ள சேப்பாரா?
அப்பா, நான் சொன்னேன்பா, மலர் வழிதான் அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னு பிடிவாதமா போனா. அவளுக்கு அப்பா பாசம்பா. சரி வாங்க வாங்க.
பாரதி, நீங்க எப்படிங்க?
நீங்க எதுக்கு பார்க்ல வந்து உட்கார்ந்திருக்கீங்க?
எங்க அப்பா ரொம்ப திட்டிட்டா இருக்கா.
எங்களை வெளியில விரட்டி கதவை அடைச்சிட்டாரு.
எல்லாரும் வேடிக்கை பார்த்தாங்க. ரொம்ப அசிங்கமா போச்சு பாரதி.
அப்படி நடக்கும்னு தெரியும் தானே?
நாங்கள் என்ன சொன்னோம்? ஸ்ட்ரைட்டாக எங்கள் வீட்டுக்கு தானே வர சொன்னோம். உங்களை யார் இங்கே வந்து உட்கார சொன்னா?
இல்ல சந்தோஷ் சார், இந்த கல்யாணம் பண்ணதுக்கு கதிர் என் மேல ரொம்ப கோவத்துல இருப்பான். இந்த நேரத்துல நாங்க உங்க வீட்டுக்கு வந்தா அவன் கோவம் இன்னும் அதிகமாயிடும்.
கோவப்பட்டா படட்டும். அவர் ரொம்ப நல்லவரு, நியாயமானவரா? அவர் வாழறதுக்காக தான் நீங்க இந்த அவசர கல்யாணத்தையே பண்ணிக்கிட்டீங்கன்னு புரிஞ்சுக்கிற புத்தி கூடவா அவருக்கு இப்ப இல்ல?
மலரை கூட்டிக்கிட்டு நீங்க எங்க வீட்டுக்கு வந்திருக்கலாமே தம்பி.
வேணாம் சார், யாரு வீட்டுக்கும் வேணாம். நாங்க சாயந்தரம் வரைக்கும் இங்கே இருந்துட்டு நைட்டு கிளம்பி எங்க ஊருக்கு போயிடுறோம். அப்பதான் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது.
What nonsense you talking? ஊருக்கு போகிறீங்களா? என்ன அவர் பேசிட்டு இருக்காரு? இப்போ நீ ஊருக்கு போகிறேன்னு சொன்ன உடனே அதுக்கு கதிர் ரொம்ப சந்தோஷப்பட்டு உனக்கு டாட்டாலாம் காமிச்சு பெஸ்ட் விஷஸ் சொல்லி கங்க்ராச்சுலேட் பண்ணி அமுச்சு வைப்பாரா? கிராப். சே, கதிர் என்ன யோசிக்கிறாரு, அவர் என்ன நினைக்கிறாரு, I am least bothered. நீங்கள் ரெண்டு பேரும் எங்கள் வீட்டுக்கு வாங்க.
ம்.
இல்ல சந்தோஷ் சார், அது சரியா வராது.
ராம், உங்க தங்கச்சி தேவிக்காக தானே இந்த கல்யாணத்துக்கே நீங்க சம்மதிச்சீங்க?
தேவிக்காக மட்டும் இல்ல, என் ஃப்ரெண்ட் கதிர்க்காகவும் தான். அதான் நான் இங்க இருக்க வேண்டாம், ஊருக்கு போயிடலான்னு முடிவு பண்ணிருக்கேன்.
இது பாருங்க ராம், நீங்க உடனே எந்த முடிவுக்கும் வர வேண்டிய அவசியம் இல்ல. கல்யாணம் பண்ணிக்கிட்டு பொண்டாட்டிய பார்க்ல கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்க, பார்க்க நல்லவா இருக்கு. நீங்க முதல்ல வாங்க.
இல்ல நான்
ம் ம் போட்டுக்கோங்க, வாங்க. வா சொல்றேன்ல, வா.
வா வாப்பா, நீ வேற வா.
சார் சார்
வாங்க.
சேட்டா, ஸ்ட்ராங்கா மூணு டீ.
எதுக்கு மாப்பிள்ள மூணு டீ?
ராம ஒரு அந்த துரோகியை போய் நான் நினைச்சிட்டு இருக்கேன்.
உன் ஜாதகம் சரியில்லை மாப்பிள்ள. பொண்டாட்டியாலையும் பிரச்சனை, நண்பனாலையும் பிரச்சனை.
பேசாம ராம மறந்துடு மாப்ள, அவனை தலைமுழுகிரு. அப்படி ஒரு ஃப்ரெண்டே உனக்கு வேணாம். நட்புன்னா உங்க அப்பாவும் சோமனன் மாதிரி இருக்கணும்.
அவன் என் பக்கத்துல இனிமே வர முடியாது மாமா. இனிமே அவன் என்ன செஞ்சாலும் சரி, அவனை கிட்ட சேர்த்துக்கவே மாட்டேன். துரோகி, ராஸ்கல். மாமா, அவன் வந்து என்னை இப்படி முதுகுல குத்துவான்னு சத்தியமா சொல்றேன், நான் கனவுல கூட நினைச்சது கிடையாது.
Director தம்பி, ராமு வரல?
அவன் செத்துட்டான் சேட்டா, இனிமே வரமாட்டான்.
செத்தா பால் தானே ஊத்துவாங்க, நீங்க டீ சொல்லிருக்கீங்க.
என்ன ஜோக் அடிக்கிறது என்னப்பா? போங்கண்ணே, இதை எடுத்துட்டு போய் வேலையை பாருங்க போங்க.
ஆ சரி.
மாமா, எனக்கு வந்து என்ன செய்யறதுன்னே புரியல. இந்த நினப்பு எல்லாத்தையும் என்னால ஒரே அடியை உதிர்த்து விடவும் முடியல. அதே சமயத்துல இந்த கஷ்டத்தை என்னால தாங்கவும் முடியல. வெளிப்படையா சொல்றேனே, எங்கேயாவது போய் விழுந்து செத்துடலாமான்னு தோணுது எனக்கு.